ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட ஆதாரமான ஹதீஸ் என்ன? எந்த வீட்டில் சூரத்துல் பக்ரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டை விட்டும் ஷைத்தான் விரலுகிறான். அப்ப சூரத்துல் பக்ரா என்கிறது 2 ஜுசுவை விட நீளமானது. அதை ஓதுங்கள் என்றால் எந்த ஒரு வீட்டிலையும் சூரத்துல் பக்ரா ஓதப்படுவதில்லை. ஓதுங்கள், ஆதாரமான ஹதீஸ். உங்களுடைய வீட்டிலே ஷைத்தானுடைய அட்டகாசம் இருக்கி, ஜிங்களுடைய அட்டகாசம் இருக்கு என்று பயிறுகிறீர்கள். சில மூட நம்பிக்கை ஒரு பரம். என்ன மூட நம்பிக்கை? பிள்ளைகளுக்கு பேய் பிடிக்கிறது என்றெல்லாம் பயிறுகிறீர்கள். இந்த பயமெல்லாம் இருக்கிற வேளையில் நீங்கள் உங்களுடைய கெட்ட சைத்தானுடைய அட்டகாசத்தை விரட்டணும் என்றால் சூரத்துல் பக்ராவை ஓதுங்கள். பிள்ளைகளும் ஆரோக்கியமாவார்கள், வீட்டினுடைய சூழலும் சைத்தானுடைய அட்டகாசம் இல்லாமல் இருக்கும். ஆனால் அதற்கு பதிலாக நாங்கள் எதை போடுகிறோம்? டிவி ஓடுகிறது, நாடகம் ஓடுகிறது, ரேடியோ ஓடுகிறது, மவுத்துழுந்தால் மட்டும் யாசின் சூரத்து வருகிறது. அப்ப ஆதாரமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நம்பகமான செய்திகளை விட்டுவிட்டு இந்த மாதிரியாக இமாம்களால் சொல்லப்பட்ட நம்பகமற்றது இனங்காணப்பட்டதை எடுத்து அமல் செய்கின்றோம். இந்த செய்தி சம்பந்தமாக நிறைய இமாம்கள் கதைத்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸிலே நான் சொன்னேன், ஹாரூன் அபு முஹம்மது என்கிறவர் வாயிலா வருகிறது. இந்த ஹதீஸில் 2 குறைபாடு இருக்கிறது. அதில் முதலாவது இந்த ஹாரூன் நம்பகமற்றவர். இந்த ஹதீஸை பற்றி இமாம் இப்னு அபி ஹாத்தம் ரஹமஹுல்லா, இவர் யாரு? ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆரம்பகால இமாம். அந்த இமாம் ஹதீதுகளினுடைய வடுக்களை ஆய்வு செய்த ஆரம்பகால இமாம். ஹிஜ்ரி 240 பிறந்தவர். புகாரி இமாம் ரஹமஹுல்லா மரணிக்கிறதை அண்மித்த காலத்தில் பிறந்த இமாம். இவர் ஹதீஸ் கலையில் மிக பாண்டித்தியமான, ஹதீதுகளில் உள்ள மறைவான குறைகளை இனங்காட்டுவதில் பிரசித்தியமாக இமாம். அவரை ஏற்றுக்கொள்ளார் யாரும் இல்லை. இமாம் இப்னு அபி ஹாத்தம் அவர்கள் தன் தகப்பன் அபு ஹாத்திம் அவர்களிடம் கேட்கிறார் இந்த ஹதீஸை பற்றி. என்ன கேட்கிறார்? அவர் சொல்றார், அவருடைய கிதாப் தான் இது. இந்த கிதாபுக்கு வயசு எத்தனை? 1200 வருடம். 1400 நாம 400 சொச்சத்தில் இருக்கிறதால இப்ப 1200 வருடம் ஆகுது. சரி, இதுல தன் தகப்பனிடம், அவருடைய தகப்பன் அபு ஹாத்திம் இமாம் மிக பெரும் பாண்டித்தியமான பேரறிஞர் ஹதீஸ் கலையில். அவரிடம் கேட்டு கேட்டு பாப்பாட அறிவை அவர் பதிவார். இந்த செய்தியை பற்றி நான் கேட்டேன். அப்ப அவர் சொல்றாரு, இந்த செய்தியில இந்த ஹாரூன் என்கிறவர் முகாத்தில் என்பவரிடம் கேட்டதாக சொல்றாரு. இந்த முகாத்தில் என்பவர், முகாத்தில் என்கிறதுல 2 பேர் இருக்காங்க முகாத்தில் என்ற பேரில். ஒருவர் முகாத்தில் இப்னு ஹையான், அவர் நல்லவர். இன்னொருவர் இருக்கார் முகாத்தில் இப்னு சுலைமான், அவர் இமாம்களால் பொய்யர் என்று சொல்லப்பட்டவர். சரியா? அப்ப திர்மிதி இமாம் அதை பதிவு செய்கிற போது முகாத்தில் இப்னு ஹையான் என்று அவருக்கு ஹாரூன் சொல்லியிருக்கார்.
ஹாரூன்ங்கிற முகாத்தில் இப்னு ஹையான் என்று சொல்லியிருக்கார். அதுக்கு இமாம் இப்னு அபி ஹாத்தம் அவர் என்ன சொல்லார் என்றால், இது முகாத்தில் இப்னு ஹையான் அல்ல, இது முகாத்தில் இப்னு சுலைமான். ஏன் தெரியுமா? நான் இந்த முகாத்தில் இப்னு சுலைமான் இட்டு கட்டிய ஒரு கிதாப் இருக்கு, அந்த கிதாபிலே நான் இந்த ஹதீஸை பார்த்தேன். இது வஹுவ ஹதீதுன் பாத்திலுன் லா அஸ்ல லஹு, இதற்கு எந்த அடிப்படையும் இல்லாத பாத்திலான உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தி என்று யார் சொன்னார்? இமாம் இப்னு அபி ஹாத்தம் அவருடைய கிதாப் இலலுல் ஹதீஸ். ஏன் இந்த கிதாபை எல்லாம் நான் கொண்டு வந்து பேசுறேன்? மௌலவிமார்களே, நீங்க இந்த கிதாபுகளை எடுத்து பார்ப்பீர்கள். இல்லை என்றால் இப்ப சாஃப்ட்வேர் வந்திருக்குத்தானே, ஷாமிலா என்று சாஃப்ட்வேர், இன்னும் இன்னும் எத்தனையோ சாஃப்ட்வேர்கள், ஹதீஸ் சாஃப்ட்வேர் வந்திருக்கு, சரியானே? நாங்க பேசுகிற போது போன வச்சுக்கு பேசினா இவர் இல்லாதெல்லாம் பேசுறார் என்று சொல்லாங்க. யூதன்களை கொம்பி இந்த என்னது தரவுகள் அவர்கள் அப்டேட் பண்ணதை வச்சுக்கு இவர் பேசுறார் என்றெல்லாம் சும்மா தப்பு தப்பாக பாவம் பாமர மக்களை திசை திருப்பதுக்காக சொன்னார்கள். அதனால இந்த கிதாப் இலலுல் ஹதீஸ், இலல் இமாம் இப்னு அபி ஹாத்தம் எழுதியது 1200 வருஷம் வளைத்தானே. அந்த நேரமே அந்த இமாம் இதுல வார முகாத்தில் இப்னு சுலைமான் அவர் தொகுத்த அந்த புத்தகத்தில் இதை எழுதியிருக்கிறார். நான் பார்த்தேன், அவர் இட்டு காட்டியிருக்கார் இந்த செய்தியை என்று யார் சொன்னார்? இமாம் இப்னு அபி ஹாத்தம் சொன்னார். இதனால இவரை பற்றி, இந்த முகாத்தில் இப்னு சுலைமானை பற்றி, இதென்ன கிதாபு, இவர் எப்படியானவர் என்று இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமஹுல்லா, இவரை பேர் எல்லாருக்கும் தெரியும், நமது ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த இமாம், அவரை பற்றி அவரே இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமஹுல்லா அவர்கள் இந்த ஹாரூனை பற்றி ஒரு தரவும் இந்த முகாத்திலை பற்றி ஒரு தரவையும் கொடுக்கிறார். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி கிதாப் இது என்ன கிதாபு? தக்ரீபு தஹதீப் என்றால் 6 கிரந்தங்கள் இருக்குதானே, 6 கிரந்தங்கள், புகாரி, முஸ்லிம், அபுதா, நசாய், திர்மிதி, இப்னு மாஜா, இந்த 6 கிரந்தங்கள் எழுதிய இமாம்கள் அவர்கள் எழுதிய கிரந்தங்கள் உள்ள அறிவிப்பாளர்கள் அனைவரையும் ஆய்வு செய்து இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மஹுல்லா அவருடைய ஆய்வின் பிரகாரம் எனது முடிவென்ன இவர்கள் தொடர்பாக என்று எழுதின புத்தகம். ஒவ்வொரு அறிவிப்பாளரையும் சுருக்கமாக 2 வழியில் எழுதியிருக்கார். சோட்டா சில சில அறிவிப்பாளர்களை மற்ற இமாம்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவருடைய தீர்ப்பை எழுதியிருக்கார். அவர் சொல்லும்போது இந்த ஹாரூன் என்பவர் எப்படியானவர் என்றால் மஜ்ஹூலுன், என்ன மஜ்ஹூல், அதான் சொல்லிவிட்டேன். நமது பாஷையில் சொன்னால் யார் என்றே தெரியாத ஒரு நபர், நமக்கு புரிகிற பாஷை சொல்ல. சரி, அவருடைய ஹதீஸ்களை அது ரொம்ப பலகீனமான ஹதீஸ் லிஸ்டில் வைத்திரும். சரி, அது ஒன்று. அவருடைய ஆசிரியர் யார் என்று சொன்னேன்? முகாத்தில் இப்னு சுலைமான். இந்த முகாத்திலை பற்றி இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமஹுல்லா சொல்ல போது என்ன சொல்லுகிறார் என்பதை பாருங்கள். என்ன வார்த்தை பாவிக்கிறார்? ரொம்ப அவருடைய பெயரை சொல்லிவிட்டு 1347வது நம்பரில் அவரை சொல்லிவிட்டு கஸ்ஸபூஹு என்றால் இவரை இமாம்கள் பொய்யன் என்று கூறியுள்ளார்கள். வஹஜரூஹு, அவரை அப்படியே மொத்தமாக வெறுத்தொதுக்கி விட்டார்கள். வருமிய பித்தஜ்சீம், அல்லாஹ்வைக்கு உடம்பு இருக்கிறது, தஜ்ஜிஸ்ம் அல்லாஹ்விற்கு. இப்போ நாம மனிதன் என்றால் ஒரு உறுப்பு கண்ணுக்கு தெரியுதா இல்லையா? இது மாதிரி அல்லாஹ்வுக்கு கை என்றால் மனிதனுக்கு இருக்க, அதாவது அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுக்கு இருக்கிறா போல கை இருக்கிறது. உருவகத்தை அல்லாஹ்விற்கு உருவத்தை ஏற்படுத்தியவர், அவங்களை சொல்ல முஜஸ்ஸிமாக்கள். இந்த கொள்கையை கூறிய ஒருத்தர் என்று சொல்கிறார். இந்த நபர் பொய்யான இமாம்களால் பொய்யன் என்று சொன்னவர் சொன்ன ஒரு செய்திதான் இந்த செய்தி. குர்ஆனுடைய உள்ளம் யாசீன் என்கிற ஹதீஸ். இது ஒரு பக்கம். அடுத்ததாக இது என்ன கிதாபு? ஏற்கனவே நான் சென்ற என்னுடைய உரையிலே இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானிக்கு முந்தைய நூற்றாண்டில் இருந்த ஹதீஸ் கலை இமாம், எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இமாம், இமாம் தஹபி ரஹமஹுல்லா அவர்கள் என்று சொன்னேன். நீங்கள் தொடராக வரும்போது பேரே உங்களுக்கு பாடமாயிரும். அவர் என்ன செய்தார்? எந்தெந்த அறிவிப்பாளர்கள் எல்லாம் விமர்சனம் இருக்கிறதோ எல்லா அறிவிப்பாளர்களை முழுமையாக தொகுத்து ஒரு புத்தகத்தை எழுதினார், விமர்சனத்துக்குரிய அறிவிப்பாளர். அதில் இந்த அவருடைய கிதாப் தான் மீசானுல் இஅ்திதால். சரி, இதில் அவர் சொல்ற போது இந்த ஹாரூன் அபு முஹம்மது என்கிறவர் இருக்கிறாரே, அவர் தான் இந்த ஹதீஸ் 8666வது நபராக அறிவிப்பாளராக அவருடைய கிதாபில் சொன்னார். சொல்லும் போது சொன்னார், திர்மிதி இமாம் இவரை மஜ்ஹூல் என்று சொல்லியுள்ளார். சொல்லிவிட்டு அவர் சொன்னார், நான் சந்தேகப்படுகின்றேன், இதிலே இந்த ஹதீதிலே வரக்கூடிய முகாத்தில் என்று சொல்றவர் சரியானே, அவர் என்னதை சொல்ல வாரார் என்றால், இந்த ஹதீஸை சொல்லி குர்ஆனுடைய உள்ளம் யாசீன் என்று வரக்கூடிய இந்த ஹதீஸ் இது இவரினூடாகத்தான் இந்த மாதிரி வந்திருக்கிறது என்று யார் சொன்னார்? இமாம் தஹபி ரஹமஹுல்லா அவர்கள் அவருடைய கிதாபிலே சொல்லுகின்றார். ஆக அன்பிற்குரிய சகோதரே, இந்த மாதிரி ஒரு பலகீனமான ஒரு செய்தி, இன்னொரு பக்கம் எந்த அடிப்படையும் இல்லாமல் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, ஒரு பொய்யனால் முகாத்தில் இப்னு சுலைமான் என்கிற பொய்யனால் இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தி என்று இமாம்களால் இனங்காணப்பட்ட ஒரு காட்டப்பட்ட ஒரு செய்தியை மக்கள் நம்பி என்ன செய்கிறார்கள் என்றால், குர்ஆனினுடைய உள்ளம் யாசீன் என்று அவர்கள் அதை வைத்து எத்தனையோ வகையான சிறப்பம்சங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு புறம். அடுத்ததாக இதற்கு அடுத்து இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது, அதே யாசின் சூரத். யாசின் சூரத் சம்பந்தமாக 10க்கு மேற்பட்ட ஆதாரமற்ற ஹதீஸ்கள் இருக்கு. 10க்கு மேற்பட்ட ஆதாரமற்ற ஹதீஸ். எந்த ஒரு ஹதீஸும், எத்தனை ஹதீஸ் வந்தும் ஒரு ஹதீஸ் கூட ஆதாரமான அறிவிப்பாளர் வாயிலாக வரல. அப்ப வரக்கூடிய அனைத்து செய்தியும் பலகீனமானவர் வாயிலாகத்தான் வருகிறது. அதுல மிக முக்கியமாக இந்த சமுதாயத்தில் நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய ஹதீஸ் என்னது? மரண தருவாயில் உள்ளவருக்கு யாசீனை ஓதுவது, அல்லது மௌத்தானவர் வீட்டில் யாசீன் ஓதுவது. யாசீனை ஓதுவாங்க, இப்ப 40 நாளைக்கு தொடர்ந்து ஓதுறாங்க, அல்லது சக்கராத்தில் இருக்கும் போது ஓதுறாங்க, அல்லது 3வது நாள் 7வது நாள் 40வது கத்தம் வருஷ கத்தம் 100ஆம் கத்தம் என்று அதுக்கு ஓதுறாங்க. அதென்ன யாசின் சூரத்தை மட்டும் ஓதுறாங்க? அந்த அளவிற்கு யாசின் சூரத்தை வைத்து செய்திகள் வந்திருக்கு. அந்த செய்திகளை எடுத்து ஆய்வு செய்த போது இவைகள் ஆதாரமானதா என்று பார்த்தால் எதுவும் ஆதாரமானதல்ல. இப்ப அடுத்ததுக்கு வருவோம். என்ன செய்தி அது? உங்களில் மரண தருவாயில் உள்ளவருக்கு நீங்கள் யாசீனை ஓதுங்கள் என்ற செய்தி. இந்த செய்தி எங்கெல்லாம் வருகிறது என்றால், இமாம் அகமதுடைய முஸ்னத் கிதாபிலே இருக்கு. இமாம் புகாரிக்கு ஒரு கிதாப் இருக்கு, தாரீஹுல் கபீர். இமாம் புகாரியினுடைய ஹதீஸ் கிதாப் என்ன? சஹீஹுல் புகாரி. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் இன்னும் சில கிதாபுகள் இருக்கு. அதில் ஒரு கிதாபு தாரீஹுல் கபீர். அது என்ன கிதாபு? இந்த அறிவிப்பாளர்களை பற்றி பேசுறேன். இப்போ நான் சொன்னேன் தானே, இதெல்லாம் அறிவிப்பாளர் சம்பந்தமாக பேசினது என்று, இவையில நம்பலாமா இல்லையாண்டு. அது மாதிரி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் அறிவிப்பாளர் சம்பந்தமாக இவர்களை நம்பலாமா இல்லையாண்டு ஒவ்வொருவரையும் போட்டு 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 அவங்களை அடையாளப்படுத்தி இருக்கார். அவரை கிதாபிலேயும் வருகுது. இமாம் அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹுடைய கிதாபிலேயும் வருகுது. இமாம் இப்னு மாஜாவுடைய கிதாபிலேயும் வருகுது. இமாம் ஹாக்கிமுடைய கிதாபிலேயும் வருகுது. இமாம் பைஹக்கி இமாமுடைய கிதாபிலேயும் வருகுது இந்த செய்தி. இன்னும் சில கிதாபிலேயும் வருகுது. சரி, இவ்வளவு பேருடைய கிதாபிலே வருகிறது. அப்ப அது ஆதாரமற்றதாக ஆதாரமானதாக இருக்கும் என்று தானே மக்கள் எண்ணுவார்கள், இத்தனை இமாம்கள் எல்லாம் பதிஞ்சிருக்காங்கண்டு. அவருடைய கேள்வி ஒரு அறியாமையின் வெளிப்பாடு. இந்த செய்தியை மாக்கல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலூடாக அபு உஸ்மான் என்கிறவர் அறிவித்தார். இந்த அபு உஸ்மானுக்கிட்ட இருந்து சுலைமானி தைமி என்கிறவர் கேட்கார். இந்த சுலைமானி தைமியின் ஊடாகத்தான் எல்லாருக்கும் போகுது செய்தி. ஒரு வாய்க்கால வந்து பலருடைய வயலுக்கும் குட்டி குட்டி வாய்க்காலால பிரிகிறது தானே, அப்படி. அப்ப தலை வாய்க்காலால ஒரு மெயின் வாய்க்காலால வாரதுதான் அடுத்ததுக்கு போகும். இந்த சுலைமானி தைமி என்கிற அறிஞர்களூடாகத்தான் போகுது. சரி, இதுல இந்த ஹதீதை எழுதிவிட்டு ஒவ்வொரு இமாம்கள் சொல்ல போது, சரியா, முதலாவது இமாம் தாரகுத்னி இமாம், நம்மளை திர்மிதி கிதாபு மாதிரி சுனன் திர்மிதி என்ற மாதிரி இமாம் தாரகுத்னி அவருக்கு சுனன் தாரகுத்னி என்று கிதாப் இருக்கு. சுனன் அதாரகுத்னி அவருக்கு இன்னொரு கிதாப் இருக்கு. என்னது? ஹதீதுகளில் உள்ள மறைமுகமான வடுக்கள், இழல். வெளியில பார்த்தால் ஆதாரம் போல தெரியும், உள்ளுக்கு இதில் என்ன குறைபாடு இருக்குன்னு சொல்லி மிகவும் ஆய்வு செஞ்சு எழுதிய ஒரு இமாம். நான் ஏற்கனவே சொன்னேனே, இமாம் இப்னு அபி ஹாத்தாம் என்று ஹதீதுகளின் வடுக்களை காண்பதில் மிக துல்லியமாக ஆய்வு செய்த இமாம்களில் ஆரம்பகால இமாம்களில் இமாம் தாரகுத்னி, அவருக்கு இலலு தாரகுத்னி என்று கிதாப் இருக்கு. அந்த இமாமும் என்ன சொல்லார் என்றால், இந்த ஹதீதிலே அறிவிப்பாளர் வரிசையில் வரக்கூடிய அபு உஸ்மான் என்கிறவர் யாரு? அபு உஸ்மான் வாயிலாகத்தான் பெறுகிறது. இவர் வந்து மஜ்ஹூல். மஜ்ஹூல் என்ற பேர் இப்ப பாடமாயிட்டே இல்லையா உங்களுக்கு? என்னது? எந்த விதமான தரவும் இல்லாத ஒரு நபர். அப்படி கொண்ட ஒரு வாயிலாகத்தான் பெறுகிறது. அவர் சில நேரம் சொல்ல போது அவருடைய வாப்பா சொன்னதாக சொன்னார். சில நேரத்தில் வாப்பா சொன்னதாக சொல்லியிருக்கார். வாப்பா யார் என்றால் அவருக்கும் எந்த தரவும் இல்லை. ஒரு அறிவிப்பாளர் வரிசை சஹாபிர பேர் மாக்கல் இப்னு யசார் அலி அல்லாஹு அவர்கிட்ட கேட்டிருக்காராம் அபு உஸ்மான். அவர்கிட்ட அவர் அபு உஸ்மான் சில வேளையில தன்னை வாப்பா சொன்னதா சொன்னார். இவங்க யார் என்று எந்த தரவுமே கிடையாது. அவர்கிட்ட இருந்து என்ன தரவு கிடையாது. இவர் நம்பகமானவரா, இவரை ஏற்றுக்கொள்ளலாமா தெரியாது. அபு உஸ்மான் அவர் பெயர். அவர்கிட்ட இருந்து சுலைமான் தைமி கேட்டு அறிவிக்கிறார். எனவே ஒரு அறிவிப்பாளர் வரிசையிலே வரக்கூடிய வாப்பாவும் மகனும் யாரென்றே தெரியாதவர் வாயிலாகத்தான் இந்த செய்தி வந்திருக்கிறது. அதனால இந்த ஹதீதினுடைய மத்தன், அது கூறப்படுற அந்த கருப்பொருள், அந்த செய்தியும் அது அந்த ஒரு அறியப்பட்ட செய்தி அல்ல என்று, இது லா யஸ்ஹு ஃபீ ஹாதல் பாபி ஹதீதுன். அதோடு என்ன சொல்றார், இந்த தலைப்பில் எந்த ஹதீஸும் ஆதாரமானது அல்ல என்று சொல்லிட்டார். அது மாதிரி இமாம் இப்னு கத்தான் அல் ஃபாசி அவருக்கு ஒரு கிதாப் இருக்கிறது, பயானுல் வஹும் வல் ஈஹாம், ஹதீஸ்களில் உள்ள குறைபாடுகளை சுட்டிக்காட்டுறது. அவர் இதை பற்றி சொல்ல போது இந்த அறிவிப்பாளர் இவர் இதுல மஜ்ஹூலானவர் வருகிறார். சில வேளை ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்லப்படுகிறது, சில அறிவிப்புகளில் சஹாபியின் கூற்றாக வருகிறது, ஒன்றுக்கொன்று முரண்பாடாக வருகிறது என்கிறதால் இது லைவான செய்தி என்று அவர் சொல்லிட்டார். இதை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமஹுல்லா, யாரு? இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி. நான் ஏன் இப்னு ஹஜர் அஸ்கலானி என்று சொல்லேன்? அவர் சொன்னா தான் நீங்க ஏற்பெயர். மற்ற இமாம்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாம இருக்கும். அவருடைய கிதாப் தான் இது. இது என்ன கிதாபு? அத்தல்ஹீசுல் ஹபீர். இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமஹுல்லா இந்த ஷாவி மதுஹபினர்கள் பின்பற்றக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் எடுத்து அதோடு தொடர்பான இன்னும் ஹதீஸ்களை எடுத்து ஆய்வு செய்து இமாம்கள் இந்த ஹதீஸ்களை பற்றி என்ன சொல்லார் என்று சொல்லக்கூடிய ஒரு கிதாப். அவர் என்ன சொல்லார் என்றால், இந்த கிதாபிலே அத்தல்ஹீசுல் ஹபீர், மௌலைமார்களே உங்களுடைய மத்ரிசாக்கள், இங்கே படித்த மதிசாக்களையாவது இருக்கும் சரியே, அதிலே என்ன சொல்லார் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹமஹுல்லா? இதை எழுதிவிட்டு இமாம் இப்னு கத்தான் ரஹமஹுல்லா இந்த ஹதீது முழுத்தரபு என்றும் இது சஹாபியின் கூட்டாக வந்து சில அறிவிப்புகள் வந்திருக்கின்றும், இந்த அபு உஸ்மான் அவருடைய தந்தை இரண்டு பேரும் மஜ்ஹூல்கள் என்றும் இதனை லைவாக்கி இருக்கார் என்கிற கூற்றை எழுதுகிறார். அதே மாதிரி இமாம் தாரகுத்தின் ரஹமஹுல்லா ஹாதா ஹதீதுன் லைபுல் இஸ்னாத் மஜ்ஹூலுல் மதன் வலா யஸிஹு ஃபில் பாபி ஹதீதுன். இமாம் தாரகுத்தின் ரஹமஹுல்லா அவர்களை தொட்டும் இமாம் இப்னு அரபி அவர்கள் அல் மாலிகி அவர் கொண்டு வந்திருக்கிறார் என்று இந்த ஹதீஸ் பலகீனமான அறிவிப்பாளர் வரிசை இந்த ஹதீதிலே நான் முந்தி சொன்னது இந்த செய்தியில் இந்த தலைப்பில் எந்த ஹதீதும் சஹியா வரவில்லை. அது என்ன தலைப்பென்றால் மரண தருவாயில் குர்ஆன் ஓதுவதற்கு எந்த ஹதீதும் சஹியாக வரவில்லை என்று சொல்லி இருக்கார் என்று தனது கூற்றை அப்படியே இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இங்கே கொண்டு வந்து முடிக்கிறார்கள். அவருக்கு அதில் மாற்று கருத்து இருந்தால் அவர் என்ன செய்வார்? தனது கருத்தை எழுதுவார். மாற்று கருத்து இல்லையா, முந்தி வந்த இமாம்களுடைய கூற்றை அவர் அப்படியே குறிப்பிட்டு விட்டு போகிறார். அப்ப நீங்கள் ஏற்றுக்கொண்ட தாரகுத்னி இமாம், நீங்கள் ஏற்றுக்கொண்ட இப்னு ஹஜர் அஸ்கலானி, இந்த இமாம்களே இது பலகீனமான செய்தி. பலகீனம் என்றால் சின்ன பலகீனம் இல்லை, அட்ரஸே இல்லாதவர்கள் சொன்ன செய்தி, அப்ப ரொம்ப பலகீனமான செய்தி என்று சொல்லப்பட்ட இந்த ஹதீஸ், அதை நாம ஏற்று என்ன செய்யணும்? மக்களுக்கு சொல்லணும். என்ன சொல்லணும்? நீங்க மரண தருவாயில் இருப்பவர்களுக்கு அல்லது மௌத்தானவர்களுக்கு யாசின யோதுரையல் அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை என்று சொல்லணுமா இல்லையா? மௌலைமார்களே உங்களை கூப்பிடுறாங்க, அப்ப நீங்க சொல்லணும்.
அதில் நினைப்பு வருகிறது எனக்கு ஒரு விஷயம், புலூல் மராம் என்ற கிதாப், அந்த கிதாப் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி தொகுத்தது. அதிலே இந்த ஹதீதை எழுதியதுக்கு சரஹிலே இமாம் சன்ஆனி அவர்கள் சுபுலு சலாம், இந்த சுபுலு சலாம் கிதாப் மத்ரஸாவில் படிக்கிற எல்லா மௌலவிமாருக்கும் தெரிஞ்ச கிதாப். அதிலேயே இந்த ஹதீதியில் என்ன சொல்லப்பட்ட தரவில் இதில் வரக்கூடிய இந்த அபு உஸ்மான் என்கிறவர் அவர் அட்ரஸ் இல்லாதவர், அவரை பற்றி தரவுகள் இல்லை என்று குறிப்பு எழுதி ஆதாரமற்றது என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். நான் படித்த காலத்தில் உள்ள நினைப்பை வைத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்ப ஏன் நாம் மக்களுக்கு மத்தியில ஒரு மூட நம்பிக்கையை வளர்க்கணும்? இவ்வளவுக்கு நம்பகமற்ற செய்திகளை ஒரு பெரும் ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்குற மாதிரி நம்பி செயற்படுகிறார்கள். உங்களுக்கு அதில் என்ன கிடைக்குது? ஓதுவதால் காசு கிடைக்கும். அவர்கள் என்ன நினைத்து ஓதுகிறார்கள் மௌலைமார்களே? ரசூலுல்லாஹ் காட்டிய வழிமுறை என்று ஓதுகிறார்கள். அதனால் தான் காசை செலவழிக்கிறார்கள். 40 நாள் உங்களை வீட்டை வர வைத்து உங்களுக்கு 40 நாளைக்கும் 50,000 தாரார்களா, 20,000 தாரார்களா, 10,000 தாரார்களா தெரியாது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து அதை ஓதிவிட்டு போகிறீர்கள். உங்களுக்கு சாப்பாடு தருகிறார்கள். ஏன் செலவழிக்கிறார்கள்? நீங்கள் சொன்னையல் இது ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை, இப்படி ஓதினால் கபரிலே உள்ளவருக்கு நிம்மதி கிடைக்கும் என்று நம்பினார்கள். ஒவ்வொரு வீட்டிலேயும் யாசின் சூரத், சின்ன சின்ன சூரத்து யாசினை வைத்து ஒரு மரண தருவாய் வந்தால் வளர்த்திருந்து ஓதுகிறார்கள். மரண தருவாயில் உள்ளவருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஞாபகப்படுத்த வேண்டும் என்று ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ், அது ஆதாரமான ஹதீஸ் இருக்கு. ஆனால் அதை சொல்லிக் கொடுப்பதை விட்டு விட்டார்கள். வளர்ச்சிருந்து பொம்பளையில் யாசினை ஓதுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லாத ஒன்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நீங்கள் கூறினால் நீங்களும் நரகவாதியாகி விடுவீர்கள். அவர்கள் நம்பி செயற்படுகிறார்கள். நபிகளார் சுன்னத்தாக்காதை சுன்னத் என்று அவர்கள் பித்அத்துகளை செய்கிறார்கள். ரசூலுல்லாஹ் மார்க்கமாக்காத ஒன்றை மார்க்கமாக்கினால் வழிகேடு, அதுக்கு பேர் பித்அத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒவ்வொரு பித்அத்தும் குல்ல பித்அத்தின் வலாலத்துன், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, குல்ல வலாலத்தின் பின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்திலே என்று சொல்றார்கள். இதை நாம சொல்ற போது என்ன சொல்றார்கள் தெரியுமா? அந்த மௌலவிமார்களில் சிலர் அது அமல்களுடைய சிறப்புகளில் பாவிக்கலாம் என்று சொல்லி விடுவார்கள். என்னையா, அமல்களுடைய சிறப்புகளில் பாவிக்கலாம் அப்படி இமாம்கள் சொல்லியிருக்கார்கள் என்று சொன்னோன்னே யார் சொல்லார்கள்? மௌலவிமார்கள். எங்களுக்கு விஷயம் தெரியாது என்று சொல்லிவிடுகிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, உலகத்தில் வாழ்ந்த அனைத்து இமாம்களும் ஹதீஸ் கலை மேதாவிகள் அனைவரும் ஒரு கூறக்கூடிய பொதுவான ஒரு தியரி, பலகீனமான ஹதீதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று அந்த வார்த்தை கொண்டு கூறக்கூடாது. கூறினால் இது பலகீனமான அறிவிப்பாளர் வரிசையினூடாக வருகிறது என்று சொல்ல வேண்டும். நம்பகமான அறிவிப்பாளர் வரிசையினூடாக வராத செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று உறுதியான வார்த்தையில் சொல்லக்கூடாது.